ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த மாதத்தின் கடைசி நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு நாள் தவறாமல் அதிகாலை வேளையிலே தேவன் தம்முடைய வார்த்தையை உங்களுக்கு அனுப்பி உங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த மாதத்தின் கடைசி நாளிலும் புதிய நன்மை நாளே இந்த புதிய நாளை உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 1 சாமுவேலின் புத்தகம் 24ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். நீ நிச்சயமாக ராஜாவாய் இருப்பாய் என்றும் இஸ்ரவேலின் ராஜ்யபாரம் உன் கையில் நிலைவரப்படும் என்றும் அறிவேன். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் நிச்சயமாக உயர்த்தப்படுவீர்கள் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். பல நேரங்களில் நம்முடைய எதிராளிக்கு கூட நாம் உயர்த்தப்படுவோம் என்று தெரியும். ஆனால் தேவ பிள்ளைகளாகிய நாம் ஆண்டவர் பேரில் உள்ள விசுவாசத்திலே தளர்ந்து போனவர்களாக, சோர்ந்து போனவர்களாக, என் வாழ்க்கை இவ்வளவுதான், இனி என் வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை என்று கலங்கி நின்று விடுவோம். கேட்ட வசனத்தில் தாவீது என்கிற தேவனுடைய பிள்ளைக்கு விரோதமாய் இருந்த சவுல் என்கிற இஸ்ரவேலின் ராஜா சொல்லுகிறார், நீ நிச்சயமாய் ராஜாவாய் இருப்பாய், உன் ராஜ்ய பாரம் நிலைவரப்படும் என்று சொல்லுகிறார். அவன் எதிராளி, தாவீதை அழிக்க வகை தேடி துரத்தி கொண்டே இருக்கிறவன். ஆனால் அவன் சொல்லுகிறான், நீ நிச்சயமாய் ராஜாவாக இருப்பாய். ஆனால் தாவீது என்ன நினைத்தான் தெரியுமா? என்றாவது ஒரு நாள் சவுலின் கையினாலே நான் மடிந்து போவேன் என்று சொல்லி பெலிஸ்தியருடைய தேசத்தில் அடைக்கலமாய் போய் சேர்ந்தானாம். இப்படித்தான் பிரியமானவர்களே, பல நேரங்களிலே தேவன் நம்மை உயர்த்துவார் என்கிற நம்பிக்கை அற்றவர்களாக நாம் காணப்படுகிறோம். உதாரணமாக இந்த மாதத்தின் கடைசி நாள், இந்த நவம்பர் மாதத்தை முடிக்கப் போகிறோம். நாளை தினத்தில் டிசம்பர் மாதத்தில் பிரவேசிக்க போகிறோம். இதுவரை என் வாழ்க்கையில மேன்மை இல்லையே, இதுவரை என் வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லையே, எனக்கு உயர்வு வரவில்லையே, இனி என் வாழ்க்கை அவ்வளவுதான், இனிமேல் என்ன நடக்கப் போகிறது என்று சொல்லி அவிசுவாச சிந்தையோடு ஒருவேளை நீங்கள் காணப்படுகிறீர்களானால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் நிச்சயமாய் உயர்த்தப்படுவீர்கள். அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கட்டும். சத்துருவானவன் எப்பொழுதும் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டே இருப்பான். ஏன் தெரியுமா? தேவ பிள்ளைகள் தேவனாலே உயர்த்தப்படுவார்கள், தேவனாலே ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று அவனுக்கு தெரியும். ஆண்டவர் என்ன விரும்புகிறார்? அதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதுதான் கர்த்தருக்கு பிரியம் என்று அவர்களை சபிக்க வந்த பிலேயாம் என்கிற தீர்க்கதரிசி அறிந்து கொண்டானாம். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களோ வாழ்நாளெல்லாம் ஆண்டவருக்கு விரோதமாய் முறுமுறுத்து ஆண்டவரை துக்கப்படுத்தி விசனப்படுத்தி தங்கள் வாக்குத்தத்தத்தை, தங்களுக்குரிய நன்மைகளையே பெறாமல் போய்விட்டார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். ஒருவேளை இன்று வரை அது நடக்கவில்லை என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். உங்கள் உயர்வுக்கான படிகளில் ஆண்டவர் உங்களை நடத்தி கொண்டு செல்கிறார். யோசேப்பின் வாழ்க்கையில அவன் உயர்வதற்குரிய சூழ்நிலைகள் இல்லை, ஆனால் உயர்த்துகிற தேவன் அவனோடு இருந்தார். சூழ்நிலைகள் எல்லாம் பாதகமாய் இருந்தது, கர்த்தர் அவனுக்கு ஆதரவாய் இருந்தார். ஏற்ற வேளையிலே எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக அவனை மேன்மைப்படுத்தி உயர்த்தி சிறப்பித்தார். எல்லாருக்கும் அதிகாரியாக அவன் உயர்த்தப்பட்டான். நீங்களும் நிச்சயமாக உயர்த்தப்படுவீர்கள். இந்த நம்பிக்கையோடு இந்த மாதத்தின் கடைசி நாளை துவக்குங்கள். நாளைய தினத்தில் டிசம்பர் மாதத்தில் நீங்கள் பிரவேசிக்க போகிறீர்கள். நிச்சயமாய் நீங்கள் மேன்மைப்படுத்தப்படுவீர்கள். ஆண்டவர் உங்களை நடத்துவார். இந்த நம்பிக்கையும் விசுவாசமும் உங்களை பலப்படுத்தட்டும். ஆண்டவருக்குள்ளே மகிழ்ந்து களி கூறுங்கள். விசுவாசத்திலே பலப்படுங்கள். உங்கள் எதிராளி அல்ல, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். என் தேவன் என்னை எல்லா நிலையிலும் உயர்த்த வல்லவர். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் செய்ய நினைத்தது என் வாழ்க்கையில தடைபடாது என்று சொல்லி நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். நாளை புதிய மாதத்திலே பிரவேசிப்பதற்கு உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த மாதத்தின் கடைசி நாளாகிய இந்த நாளிலும் நீர் கொடுத்த இந்த வார்த்தைக்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். நிச்சயமாக நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள் என்கிற வார்த்தையை விசுவாசித்து உம்முடைய பிள்ளைகள் தங்கள் தாழ்விலே தங்களை உயர்த்த போகிற தங்கள் தேவனை நினைத்து தேவனுக்கு மகிமை செலுத்த அவர்களுக்கு உதவி செய்யும். ஒருபோது மாறாத கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த மாதம் முழுவதிலும் நடத்தி வந்த தேவனே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய நாமம் உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே மகிமைப்படுவதா. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதா, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நிச்சயமாக நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். ஆமேன்.